அடுத்து என்ன?
இட்லி பொடி.
இட்லி பொடி.
ஆ, இட்லி பொடி. இட்லி பொடிக்கு
ஆ சரி. ஆ என்னென்னா?
உளுத்தம்பருப்பு ஒரு கப்பு, கடலை பருப்பு அரை கப்பு, ம் அப்புறம் பொட்டுக்கடலை ரெண்டு ஸ்பூனு,
உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, ஆ பொட்டுக்கடலை, ஆ
ரெண்டு ஸ்பூனு. அப்புறம் வறுத்த எள் ஒரு ம் வறுத்த எள், ஜீரகம் ஒரு இப்போ மிளகு கொட்டை, உப்பு, பெருங்காயம்.
ஆ வறுத்த எள், அதில் என்னென்ன இருக்குது? சீரகம், மிளகு பட்டை, உப்பு, பெருங்காய கட்டி.
உப்பும் சேர்த்து வறுத்துக்கணும்.
ஆ அப்படியே கொட்டிடுங்க. ஓகே.
அப்புறம் பூண்டு வறுத்தது பாருங்க, வறுத்து வச்சுருக்கிறேன்.
அடுத்து பூண்டு. ஆ மொறு மொறு மொறுன்னு வறுத்தாச்சு. ஆ
ம் இப்போ அதை கருவேப்பிலை வறுத்தது, மிளகாயும் வறுத்தது.
கருவேப்பிலை, ஆ மிளகாய் வறுத்தது. ஆ அதையும் அதிலே போட்டுக்கலாம்.
இப்போ இதெல்லாம் இட்லி பொடி.
இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி இந்த ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம்.
இட்லி பொடி. ம் ம் தேவையான ஆ இப்போ
ம் ஆ இப்போ இதெல்லாம் கலக்கியாச்சு. எல்லாம் ஒட்டுக்கா டோட்டலாக சேர்த்து கலக்க கலக்கியாச்சு.
ஆ இது இட்லி பொடி.
ஆ ஓகே, போட்டு அரைங்க பார்க்கலாம்.
ம் பொடி.
ஓ, பெரிய ஜாரில் போடணுமா?
ஆமாம்.
ஃபஸ்ட்டு பெரிய ஜாரில் போட்டு அடித்து அப்புறமேட்டுக்கு சின்ன ஜாரில் மாற்றணும்.
ஆ ஆ சின்ன கப்பல்.
இப்போ அதை வந்து சின்ன கப்பில் மாற்றணும்.
ம்
ம் பெரிய ஜார்லேருந்து சின்ன ஜாருக்கு மாற்றியாச்சு.
ம்
இதுதான் நைஸாக இருக்கிறதா?
ம்
ம் ஆச்சா?
ம் சூப்பராக இட்லி பொடி வரும்.
இட்லி பொடி. ஆ சூப்பராக. ஆ
ம்
ஆ என்ன பொடி ரெடி ஆச்சா?
ம்
ஆ சூப்பரான இட்லி பொடி ரெடி.
இட்லி பொடி ரெடி.
எப்படி டேஸ்ட்லாம் நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்குது.
ஆ ரைட், ஓகே.
ம் டேஸ்ட்டு செம்மையாக இருக்குது.
ஆ செம்மையாக இருக்குது.
ம் நல்லா.
ம்.